மக்களை சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். பதினொன்று ஐம்பத்தஞ்சு ஆச்சு. இப்போதைக்கு நான் என்ன வேலை பண்ணியிருக்கேன்றதை காட்டுறேன். இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் பத்தரை மணிக்கு தான் என்னோடய டேவை ஸ்டார்ட் பண்ணேன். பீட்ரூட் சட்னி கேட்டவங்களுக்கு பீட்ரூட் ரெசிபி, பீட்ரூட்டு அண்டு அது வந்து கொடம்புளி, கேரளா சைடு ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுக்கப்புறமேட்டு இஞ்சி, வரமிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம். நான் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையோ கொத்தமல்லியோ ஆட் பண்ணிக்கிறேன். ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன், அதனால் என் மூஞ்சி அப்படி இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி ஒரு டிஷ்ஷோடு நம்மளுக்கு பிடிக்காது. ஸோ வேர்க்கடலை, சீரகம், மிளகு, வரமிளகா, அப்புறம் பூண்டு, வேணும்னா ஒரு ரெண்டு கருவேப்பிலை. ஸோ புளி போடுறவங்க புளி போட்டுக்கலாம். ரெண்டு மணிக்கு என்னோடய ஆல்மோஸ்ட் எல்லா வரையும் வேலையும் முடிஞ்சிருச்சு. நான் இப்போ தான் குளிச்சுட்டு வந்து துணியெல்லாம் மடித்து வச்சு ஓரளவுக்கு க்ளீன் பண்ணேன். இன்னும் மாப் போடல, நாளைக்கு தான் போடலான்னு யோசிக்கிறேன். பாத்திரம் விளக்கியாச்சு, நம்மளோட ஹாட் வாட்டர் பாயில் பண்ணி எடுத்தாச்சு. ஜீவோட டிஷ் என்னன்றதை பார்த்துடலாம். கண்டிப்பாக ஒரு பஜ்ஜி, அது தேங்காய் எண்ணெயில், பியூர் தேங்காய் எண்ணெய் தான். இதெல்லாம் வந்து பீட்ரூட் சட்னியும் தேங்காய் ஐ மீன் வேர்க்கடலை சட்னியும் நான் வந்து சம்டைம்ஸ் தேங்காய் எண்ணெயில் பண்ணுவேன், சம்டைம்ஸ் நல்லெண்ணெயில் பண்ணுவேன். அண்டு சாப்பாடு எனக்கு, காக்காவுக்கு அண்டு பூனைக்கு அண்ட் தயிர். ஸோ இதோட என்னோடய டே முடிஞ்சிச்சு. ரெண்டு விஷயம் நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். ரெண்டையுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதில் வர கொத்தமல்லி ஆட் பண்ணுறவங்க ஆட் பண்ணலாம். பட் இந்த மாதிரி கொஞ்சம் இஞ்சி தூக்கலாக போட்டு செஞ்சிங்கனாவும் டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. ஸோ நான் சாப்பிட தொடங்கிட்டேன். இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்திங்கன்னா காக்கா வந்து என்கிட்ட, ஐ மீன் காக்கா இல்லை, குருவி வந்து என்கிட்ட சாதம் கேட்டுட்டு இருந்துச்சு. காக்கா வந்து கத்திக்கிட்டே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், வீடியோ எடுத்தேன். இது வந்து சமையல் ரூமில் இருக்க ஜன்னல். இப்போ வந்து பெட்ரூமில் இருக்க ஜன்னலை திறக்கிறதே இல்லை. Because இந்த சைடு பார்க்குறதுக்கு பாலைவனம்னு நினச்சிப்பீங்க. இது பாலைவனம் கிடையாது, பெரிய குப்பை தொட்டி, ஐ மீன் குப்பை செவுரு, முக்கால்வாசி குப்பை, அந்த பூனை எலி எல்லாம் செத்து கிடக்குது. ஸோ அதனால் ஜஸ்ட்டு என்னமோ கத்துதேன்னு சொல்லி பார்த்தேன். உங்களுக்கெல்லாம் குட் மார்னிங் வச்சுட்டு போனேன். நீங்கள் டென் தேர்ட்டிக்கு தான் இன்றைக்கி எந்திரிச்சேன். ஏன்னா வந்து ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. ஒரே ஒரு பீட்ரூட்டை வச்சு நேற்று கடைக்கும் போகல, நம்ம ஃபிலிம் போயிட்டு வந்துட்டு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் போய் கடைக்கு போய் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே நான் வாங்கணும். ஸோ இன்றைக்கி டேட்டை காமிச்சிட்டு, ஏன்னா நேற்றும் பீட்ரூட் சட்னி பண்ணதுனால இன்றைக்கும் அப்படியே நினச்சிடக்கூடாது இல்லையா, அதனால் நான் வந்து இன்றைக்கும் பீட்ரூட் சட்னி சரி அப்படியே துவையலாகவும் காட்டிடலாம், ஆல்ரெடி இருக்குது இருந்தாலும் காட்டிடலான்னு சொல்லிட்டு ஒரு டீ போட்டு நான் குடிச்சிட்டு, அதுக்கப்புறம் நம்மளோட பீட்ரூட் சட்னி ஒரே ஒரு வாழைக்காய் மீதம் இருந்தது, வாழைக்காய் பஜ்ஜி போட்டுட்டு அதுக்கப்புறம் வேர்க்கடலை சட்னி பண்ணி ஃபைனலாக நம்மளை நம்பி ஒரு ரெண்டு மூணு பூனை வரும். அந்த பூனைக்கும் தயிர் சாதம் போட்டுட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் சென்னாக்குண்ணி போட்டுட்டு அதுக்கும் சாப்பாடு போட்டு.